பிரபாகரனோட படுத்து கிடந்தேன், AK47 சுட்டேன், ஆம கறி தின்னேன், அதுக்கு முதல் பதிவை போடுறா. கொரோனா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடக்கூடாதுன்னு உன் தலைவன் சொல்லிட்டு அப்புறமேட்டு கூட்டு போய் அவன் மகனுக்கு பிள்ளை போட்டான். படிக்கவே வேண்டாம், என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து 2 லட்ச ரூபா கட்டி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு முதல் பதிவை போடுறா. பாலியல் வழக்கில் சிறைச்சாலைக்கு காவல் நிலையத்தை போறதுக்கு ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கிறவன் உன் தலைவன் சீமான்ன்றவன். ஆ? எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பின்னணியில் இருந்துக்கிட்டு நீங்க எல்லாம் தக்குரி நாய்கள். ஆ? நீங்க வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்துறதும் கேவலப்படுத்துறதும் இல்லைன்னா இந்த யூடியூப்ல தான் இவங்களுடைய ஆளுமையெல்லாம். ரோட்ல போய் இவங்களோட இதெல்லாம் கேட்டீங்கன்னா செருப்பால தான் அடிப்பாங்க சீமான் கட்சிக்காரனை. ஆ? முட்டா பயலுக்கு ஒரு கட்சியில இருந்துகிட்டு எவ்வளவு தக்குரித்தனமான பேச்சு. முத கருத்தை கருத்திகளா பேசுங்கடா. நீங்க பேசுறது தான் எல்லாரும் கேட்கணும், அவங்க பேசுறது நீங்க கேட்கக்கூடாதுன்னீங்கன்னா என்னடா இது சமூக கருத்து? சமூக கருத்துனா என்ன? சுதந்திரம்னா, கருத்து சுதந்திரம்னா என்ன? ஒருத்தர் கருத்து என்ன சொல்றாங்க, அதுக்கு ஒரு கருத்தை சொல்லு. போட்டாவை போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணா இருந்தா அவங்கள இழிவுபடுத்திக்கிட்டு இது என்ன ஒரு பொழப்பு உங்களுக்கு? தொடர்ந்து இதை தான் செய்றீங்க.